நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் திமுக தான் வெற்றி பெற அனைவரும் கடுமையாக உழைக்க வேண்டும். பனம்பாக்கத்தில் நடைபெற்ற திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் அமைச்சர் காந்தி வேண்டுகோள் வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கம் நகர திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட கழக செயலாளரும் தமிழக கைத்தறி மற்றும் துணி நூல் துறை அமைச்சருமான ஆர் காந்தி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். அதில் வருகிற சட்டமன்ற தேர்தலில் திமுக மகத்தான வெற்றி பெற அனைவரும் கடுமையாக உழைக்க வேண்டும் என தெரிவித்தார். இதில் மாநில சுற்றுச்சூழல் அணி மாநில துணை செயலாளர் வினோத் காந்தி, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஈஸ்வரப்பன், மாவட்ட தலைவர் சுந்தரமூர்த்தி, தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், மாவட்ட துணை செயலாளர்கள் சிவானந்தம், துரை மஸ்தான், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சிட்டிபாபு, மாணிக்கம், அவ்வை தலைவர் ஜீவரத்தினம், நகர கழக செயலாளர் சீனிவாசன், பனம்பாக்கம் பேரூராட்சி தலைவர் கவிதா சீனிவாசன், மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் குலோத்துங்கன், நகர துணை செயலாளர் கண்ணன், ஒன்றிய பிரதிநிதிகள் பாலசுந்தரம், ராமு, தியாகராஜன், ஜனார்த்தனன், ரோஸ், மாவட்ட சுற்றுச்சூழல் அமைப்பாளர் வேதா சீனிவாஸ், தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் தென் போஸ்கோ, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் முரளி, சுற்றுச்சூழல் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் சிவா மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், நகர கழக நிர்வாகிகள் என திரளாக கலந்து கொண்டனர்.
அவர் தேர்தலுக்கு முன்ன வாக்குறுதி மட்டும் இல்லாமல் சொன்னாத சொன்னாத வாக்குறுதி நிறைவேற்றிருக்கிற ஒரு மகத்தான தலைவர். அவர் தேர்தலுக்கு முன்ன சொன்னார். அவர் எதிர்கட்சியா இருக்கும்போது முதல் கொரோனா தமிழ்நாட்டில். அப்போ வந்து மக்கள் எங்க வெளியே போக முடியாது, வர முடியாது, பஸ் ஓடாது, எதுவும் ஓடாது. அப்போ ஆளுங்கட்சியை இந்த அதிமுக பார்த்து அந்த அரசை பார்த்து கேட்டார். ஒரு குடும்பத்துக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னார். ஆனா அவங்க கொடுக்கல, ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அதுக்குதான் தேர்தலுக்கு முன்ன அவர் சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தா ஜூன் மூணாம் தேதி கலைஞர் பிறந்த நாளை கொடு கொடுக்குறேன்னு சொன்னார். ஆட்சிக்கு வந்தார் ஜூன்.
இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த நகர கழக செயலாளர் நண்பர் என் ஆர் சீனிவாசன் அவர்கள் வரவேற்புரை ஆற்றுவார். ஜெய்.